ஓம் ஸ்ரீ கருப்பண்ணசாமியே போற்றி போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இன்று உன் அப்பன் கருப்பண்ணசாமி உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற செய்தியை நீ என்னவென்று முழுமையாக கேட்கவில்லை என்றால் இனி உன் அப்பன் உன்னை தேடி வர மாட்டேன். ஒருவருக்கு அழிவு காலம் ஆரம்பித்து விட்டது. அதை உனக்கு சொல்லிவிட வேண்டுமென்றுதான் உன்னிடத்தில் இப்பொழுது பேசிக்கொண்டிருக்கிறேன். என் தங்கமே, இப்பொழுது சில காலமாக உன் வாழ்க்கையில் நடக்கின்ற பல விஷயங்களை இந்த அப்பனால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. யாரை உன்னுடைய இல்லத்தில் இனிமேல் நான் பார்க்கக்கூடாது என்று நினைத்தேனோ அவரையே உன்னுடைய இல்லத்தில் நான் பார்த்ததுதான் என்னுடைய எத்தனை கோபத்திற்கும் காரணம். என் பிள்ளையே, உன்னை அழிக்க வேண்டும் என்று ஆயிரம் சூழ்ச்சிகளை செய்து கொண்டு இவர்கள் போடுகின்ற திட்டங்கள் எல்லாம் உனக்கு தெரியாமல் இருக்கிறது. நல்லவர்கள் போல நடித்து கொண்டு உன்னையே சுற்றி சுற்றி வந்து உனக்கு கஷ்டங்களை கொடுக்க நினைக்கின்ற இவர்கள் இன்னும் எத்தனை காலம்தான் இப்படியே இருந்த விட முடியும்? என்றாவது ஒரு நாள் அவர்களுக்கான தண்டனை கிடைக்கத்தானே வேண்டும். அவர்களுக்கான அழிவு காலத்தை இந்த கருப்பண்ணசாமி நானே தொடங்கி வைத்து விடலாம் என்றுதான் முடிவெடுத்த போது என்னுடைய குழந்தையின் இல்லத்தில் அவர்களை மீண்டும் கண்டு விட்டேன். அதை காணும் பொழுது இந்த கருப்பனுக்கு அத்தனை கோபம் வந்துவிட்டது. என் பிள்ளையே, நீ தெரிந்துதான் செய்கிறாயா தெரியாமல் செய்கிறாயா என்று எனக்கு புரியவில்லை. ஆனால் இவர்களால் உனக்கு ஒரு ஆபத்து வந்ததை நீ மறந்து விட்டாய். இனி வரப்போகின்ற ஆபத்தையும் உணராமல் நீ இவர்களோடு மீண்டும் சேர்ந்து பேசிக்கொண்டிருக்கிறாய். என் குழந்தையே, இங்கு யாரை பற்றியும் நல்ல விதமாக இவர்கள் நினைப்பது கிடையாது. மற்றவர்களின் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதை பற்றியெல்லாம் இவர்களுக்கு எந்த ஒரு தேவையும் இல்லை. என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் அவர்கள் நன்றாக இருக்கக்கூடாது என்பது மட்டும்தான் இவர்களுடைய எண்ணமாக இருக்கிறது. அதற்காக என்ன வேண்டுமானாலும் செய்வார்கள், எந்த எல்லைக்கு வேண்டுமானாலும் இவர்கள் போவார்கள். இப்படி இருக்கக்கூடிய இந்த நபரை இப்பொழுதாவது நீ அடையாளம் கண்டு கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, உனக்குள்ளேயே பல மாற்றங்கள் எல்லாம் சில காலமாக ஏற்பட்டிருக்கிறது. அதை உன்னால் உணர முடிகிறதா? முன்பெல்லாம் யார் உன்னிடத்தில் வந்து சிறு உதவி என்று நின்றாலும் சட்டென்று உன்னிடத்தில் இருக்கிறதோ இல்லையோ அதை தூக்கி கொடுத்து விடுவாய். ஆனால் இப்பொழுது அதையெல்லாம் எதற்காக செய்ய வேண்டும் என்ற ஒரு மனநிலைக்கு நீ வந்து விட்டாய் அல்லவா? இதற்கு காரணம் என்ன தெரியுமா?
நாம் யாரோடு பழகுகிறோம், யாரோடு எந்த விஷயத்தை பேசுகிறோம் என்பதை பொறுத்துதான் அவர்களின் குணங்களும் ஒவ்வொன்றாக மாறிக்கொண்டே இருக்கும். இப்பொழுது அடுத்தவர்களுடைய எண்ணங்கள் தான் உன்னிடத்திலே அதிகமாக பிரதிபலித்து கொண்டிருக்கிறது. நீ யாரிடத்தில் என்ன பேசுகிறாய் என்பதை பொறுத்து மற்றவர்களுடைய எண்ணங்களையும் நீ உள்வாங்கிக் கொண்டிருக்கிறாய். அதாவது நீ நல்லவர்களோடு சேர்ந்தால் நல்லது நடக்கும். அதே போல உன்னுடைய எண்ணங்களும் நல்ல எண்ணங்களாக மாறும். தீயவர்களோடு சேர்ந்தாயானால் உன்னுடைய எண்ணங்களும் தீமையை தானே தேடும். உன் மனதில் இருக்கின்ற இரக்கம் காணாமல் போய்விடும் அல்லவா? இந்த மனிதர்களுடைய எண்ணங்களை உன்னுடைய வாழ்க்கையில் அதிகமாக இந்த கருப்பண்ணசாமி கண்டு கொண்டேன். இவர்களுடைய செயல்கள் எல்லாம் இப்போது உன் மீது பிரதிபலிக்கிறது. உன்னுடைய எண்ணங்களாகவும் அது வெளிக்காட்டி கொண்டிருக்கிறது. இந்த வாழ்க்கையில் இவையெல்லாம் இப்போது நடந்து கொண்டிருக்கிறது. இத்தனை காலமும் எதற்காக நீ விருப்பப்பட்டாயோ, எந்த ஒரு விஷயத்தை அடைய வேண்டும் என்று நினைத்தாயோ, அந்த விஷயங்களையெல்லாம் அடைவதற்கு நீ எடுத்து வைத்த ஒவ்வொரு முயற்சியிலும் உன்னை பின்னோக்கி இழுத்து தள்ளியவர்கள்தான் இவர்கள். இப்பொழுது இவர்களோடு சேர்ந்து பல விஷயங்களையும் தவறான வார்த்தைகளையும் நீ பிரயோகிக்க தொடங்கிவிட்டாய். என் பிள்ளையே, இவர்கள் பேசுகின்ற வார்த்தைகளை எல்லாம் செவி கொடுத்து கேட்பதோடு மட்டுமல்லாமல் இவர்கள் என்ன சொல்கின்றார்களோ அதைத்தான் நீயும் உன் வாழ்க்கையாக நினைக்கத் தொடங்கிவிட்டாய். இவர்கள் நினைத்தது போலவே இந்த வாழ்க்கையில் எப்பொழுதும் யாருமே சந்தோஷமாக இருந்துவிடக்கூடாது என்கின்ற எண்ணத்தை என் பிள்ளை உனக்குள் நீ உள்வாங்கி விடாதே. இவரை நான் உன்னுடைய இல்லத்தில் இனிமேல் பார்க்கக்கூடாது என்று சொன்னதற்கு காரணமே இதுதான். உன்னுடைய மனதில் இருக்கின்ற எண்ணங்களை எல்லாம் தீய எண்ணங்களாக இவர்கள் மாற்றிக்கொண்டிருக்கிறார்கள். நல்லதை சொல்லிக் கொடுக்காமல் கெட்ட விஷயங்களை உனக்கு சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லாவற்றையுமே உனக்கு சரியாக வெளிப்படுத்தாமல் உனக்குள் மிகுந்த அளவு வேதனைகளை கொண்டு வந்து தந்து கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்டவர்களின் பேச்சைத்தான் நீ ஒவ்வொரு நாளும் நம்பிக்கொண்டிருக்கிறாய். இவர்களின் சொல்கின்ற வார்த்தைகள் உண்மை என்று நீ நினைக்கிறாய். ஆனால் இவர்களின் மனதில் உண்மை இல்லை, இவர்களிடத்தில் நேர்மை இல்லை. எப்பொழுதுமே உன்னுடைய வாழ்க்கையை அழிப்பதையே இவர்களின் குறிக்கோளாக கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் நினைத்த விஷயங்கள் எல்லாம் எப்படியாவது உன்னுடைய வாழ்க்கையில் சாதித்துவிட துடித்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கருப்பன் யாரையும் மேலோட்டமாக உன்னிடத்தில் குறை சொல்வது கிடையாது. ஆனாலும் உன்னிடத்தில் ஒருவரை சொல்கிறேன் என்றால் நீ அதிலே கவனம் கொடுத்து கேட்க வேண்டும். உன்னுடைய இல்லத்திற்கு வந்து சென்று கொண்டிருக்கின்ற ஒரு பெண் நிச்சயமாக உன்னுடைய பழக்க வழக்கங்களுக்கு பொருத்தம் இல்லாதவள், உன்னுடைய அன்பினை பெறுவதற்கு தகுதி இல்லாதவள். இவள் பல காலமாக உன்னுடைய வாழ்க்கையில் பல துன்பங்களை கொடுத்து கொண்டிருக்கிறாள். வேண்டுமென்றே பல பிரச்சனைகளை கொடுத்து உன்னை எப்படியாவது இந்த வாழ்க்கையில் இருந்து விரட்டி அடித்து விட வேண்டும் என்று நினைத்து கொண்டிருக்கிறார். உன்னுடைய எண்ணங்களையும் செயல்களையும் தனக்கு சாதகமாகவும் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார். நான் ஒரு முறை இவள் உனக்கு செய்த மிகப்பெரிய துரோகத்தை நினைத்து இன்னமும் வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறேன். இப்படி ஒரு துரோகத்தை இவளால் மட்டுமே செய்ய முடியும். இப்படி ஒரு துரோகத்தை செய்ததோடு மட்டுமல்லாமல் உனக்கு நட்பாக இருப்பது போலவும் உன் மீது அக்கறை உள்ளவர்கள் போலவும் உன்னிடத்திலேயே நடித்து கொண்டிருக்கிறார்கள். தங்கமே, உன் வாழ்க்கையில் எங்கே தவறு நடக்கிறது என்பதை இப்பொழுதாவது நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இவர்கள் உன்னிடத்தில் பேசுகின்ற விதமும் என்ன நோக்கத்தோடு பேசுகிறார்கள் என்பதையும் நீ முழுமையாக சிந்தித்து புரிந்து கொள்ள தொடங்கிவிட்டாயானால் சட்டென்று இந்த வாழ்க்கையில் உனக்கான பல மாற்றங்கள் வந்துவிடும். என் தங்கமே, இனி வரக்கூடிய ஒவ்வொரு சூழ்நிலையிலிருந்தும் இந்த கருப்பண்ணசாமி உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய அதிசயங்களை எல்லாம் நடத்தி கொடுப்பேன் என்பதை நீ மறந்து விடாதே. என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, உன்னோடு நான் இருக்கின்ற நேரங்களில் மேலும் மேலும் பல நன்மைகள் தான் நடக்கும். அப்பன் சொல்கின்ற வார்த்தைகளை சரியாக புரிந்து கொண்டு உன்னை சுற்றி இருக்கின்ற சூழ்ச்சிகளை எல்லாம் நிச்சயமாக நீ விலக்கிவிட வேண்டும். உன்னிடத்தில் வேண்டுமென்றே அடுத்தவர்களை பற்றிய குறைகளையும் தேவையில்லாத விமர்சனங்களையும் வைக்கக்கூடிய இந்த பெண் உன்னை பற்றியும் மற்றவர்களிடத்தில் அதே விஷயத்தை தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி பேசி உன்னிடத்தில் இருக்கின்ற நேர்மறையான எண்ணங்களை எல்லாம் எடுத்துவிட்டு எதிர்மறையான எண்ணங்களை எல்லாம் புகுத்தி விடுகிறார்கள். இதுபோன்று எதிர்மறையான எண்ணங்களை கொண்டவர்களிடத்தில் நீ ஒருபோதும் உன்னுடைய நட்பினை வளர்த்து கொள்ளக்கூடாது. இவர்களை உன்னுடைய இல்லத்திற்குள்ளும் நீ அனுமதிக்கக்கூடாது. இப்படியே இவள் செய்து கொண்டிருப்பாளானால் இவளுக்கான அழிவு காலத்தை இந்த கருப்பண்ணசாமி நிச்சயமாக தொடங்கி வைத்து விட்டேன். எப்பொழுதும் மற்றவர்கள் குடும்பத்தில் நாம் என்ன செய்கின்றோம், என்னென்ன விஷயங்கள் நடக்கிறது, இதையெல்லாம் பேசிக்கொண்டிருந்தால் அது நம்மை மட்டுமல்ல நம்மை சுற்றி இருப்பவர்களையும் பாதிக்கும் என்பதை இவர்கள் உணர வேண்டும். பிள்ளையே, இனி ஒருபோதும் இது போன்ற மற்றவர்களை பற்றி தவறாக பேசுகின்ற பெண்களை உன்னுடைய இல்லத்திற்குள் அனுமதித்து விடாதே. அவர்களுக்காக எந்த ஒரு பதிலையும் நீ கொடுத்து விடாதே. என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ண சாமியின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.